வணக்கம். மாணவர் இடைவிலகலும் மாணவர் வரவொழுங்கினமும், இடைவிலகலும் வரவொழுங்கினமும் இந்த தலைப்பிலே தான் இன்று காணொளி வெளியாகின்றது. குறிப்பாக பாடசாலைகளிலே மிகவும் தொல்லையான பிரச்சனையாக மாணவரது இடைவிலகலும் மாணவருடைய வர ஒழுங்கினமும் காணப்படும். இது குறிப்பாக கிராமப்புற பாடசாலைகளிலே இதை அநேகமாக காணக்கூடிய ஒரு பிரச்சனையாக தென்படும். அந்த வகையிலே இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கல்குடா கல்வி வலயத்திலே மிக மிக கஷ்ட பிரதேசத்தில் அமைந்த ஒரு பாடசாலையிலே இடம்பெற்ற உண்மை சம்பவங்களை எடுத்து கூறுவதனூடாக அந்த பாடசாலை முகாமைத்துவம், அந்த முகாமைத்துவத்தை தலைமை தாங்கி நடத்துகின்ற ஒரு அதிபர் அந்த பாடசாலையிலே எவ்வாறு செயற்பட்டார் என்பதை அந்த உண்மை சம்பவத்தை எடுத்து கூறி ஒவ்வொரு பாடசாலையும் தங்களது பாடசாலை முகாமைத்துவத்தை எவ்வாறு செப்பனிட வேண்டும், எவ்வாறு அவற்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதை விளக்குவதுதான் இந்த காணொளியின் நோக்கமாக அமைகிறது. குறிப்பாக பாடசாலைகளிலே கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள், ஏனையோர்கள் இந்த சம்பவ கற்கையை பார்க்கின்ற போது இந்த சம்பவ கற்கையிலே வருகின்ற விடயங்கள், அந்த குறித்த அதிபர் கையாண்ட உபாயங்களை, அவர் கையாண்ட நுட்பங்களை பார்வையிட்டு தாங்களும் எதிர்கால முகாமைத்துவத்தை எவ்வாறு திட்டமிட வேண்டும் என்பது பற்றியான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வதும் இந்த காணொளி வெளியாகுவதன் நோக்கமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு நோக்கமாக முகாமைத்துவத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள், டிப்ளோமாதாரிகளாக இருக்கலாம் அல்லது பட்ட மாணவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு இந்த சம்பவங்கள் ஒரு கல்வி புலத்திலே உள்ள ஒரு சம்பவ கற்கையாக, ஒரு விடய ஆய்வாக அவர்களுக்கு இது அமையும் என்ற நம்பிக்கையிலும் இந்த காணொளியை நாங்கள் வெளியீடு செய்கின்றோம். அத்துடன் தற்போது கற்று கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களும் மாணவருடைய பெற்றோர்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வாக அமையும் என்ற காரணத்தினால் இந்த காணொளியை நாங்கள் வெளியீடு செய்கின்றோம். தற்பொழுது வாருங்கள், சம்பவத்துக்குள் செல்வோம். இது ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலை, ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த பாடசாலைக்கு ஒரு புதிய அதிபர் நியமனம் பெற்று அங்கே வருகிறார்.
அந்த பாடசாலை மிகவும் கிராம சூழலில் அமைந்த பாடசாலை. இந்த அதிபர் ஒரு நகர வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த அதிபர். அவருக்கு இந்த கிராம சூழல் மிகவும் விருப்பமாக இருந்தது. பாடசாலைக்கு வந்த அதிபர் அங்கே வரவு டாப்புகளை பார்க்கிறார், மாணவர் தொகையை பார்க்கிறார். ஆனால் வரவு டாப்புகளிலே மாணவர்களுடைய எண்ணிக்கை அந்த வரவு டாப்பை நிரம்பி வழிந்து காணப்படுகிறது மாணவருடைய பெற் மாணவருடைய பெயர்களினால். ஆனால் வரவுடாப்பு நிரம்பியிருந்த போதிலும் வகுப்பறை மாணவர்களால் நிரம்பியிருக்கவில்லை. நாற்பத்தைந்து மாணவர்கள் ஐம்பது மாணவர்கள் அந்த வரவுடாப்பிலே காணப்பட்ட போதிலும் வகுப்பறையிலே பத்து பதினைந்து மாணவர்களே வருகை தந்திருந்தார்கள். இதனை கண்ணுற்ற அந்த அதிபர் பெற்றோர்களை அழைத்து பல கூட்டங்களை நடத்தி பார்க்கிறார். அதனாலும் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. எனவே அவர் பாடசாலைக்கு வருகை தராத மாணவர்களையும் இடைவிலகி நிற்கும் மாணவர்களையும் அழைத்து வருவதற்காக ஒரு நாள் அந்த பாடசாலையின் பிரதி அதிபரையும் ஒரு ஆசிரியரையும் அழைத்து கொண்டு வீட்டு தரிசிப்புக்காக செல்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று மாணவர்களை பாடசாலைக்கு அழைக்கும் படி அழைப்பதற்காக பாடசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டு பெற்றோர்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு சென்று கொண்டிருக்கிற வேளையிலே ஒரு வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த வீட்டுக்கு செல்கின்ற போது அங்கே ஒரு குடிசை வீடு. குடிசை வீட்டுக்கு பக்கத்திலே உயர்ந்த ஒரு மாமரம். அந்த மாமரத்துக்கு கீழே அந்த வீட்டு தலைவர், பாடசாலைக்கு மாணவர்களை அனுப்பாத அந்த பெற்றோர், அந்த வீட்டு தலைவன் தனது மனைவியின் மடியிலே படுத்துக்கொண்டு இருக்கிறார். அங்கே வானொலி பெட்டி ஒன்று உரலுக்கு மேலே இருந்து பாடலை இசைத்து கொண்டிருக்கின்றது. பக்கத்திலே ஒரு நாய் கட்டியிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு அழகான ஒரு சூழலிலே இந்த அதிபரும் பிரதி பிரதி அதிபர் ஆசிரியரும் உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்தவர்கள் அதிபர் கேட்கிறார், உள்ளே வரலாமா என்று அதிபர் கேட்கிறார். அதுக்கு அந்த பெற்றோர் கூறுகிறார், உள்ளுக்கு வந்து விட்டா அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்று அந்த குடும்பத் தலைவன் கேட்கிறார். அதற்கு பிற்பாடு அதிபர் கேட்கிறார், நாய் கடிக்குமா? நாய் என்றால் கடிக்கும் தானே என்று அந்த பெற்றார் சொல்கிறார். ஆரம்பமே அமக்களமாக அமைந்து விடுகிறது. அந்த வீட்டு தலைவனுக்கும் அதிபருக்கும் இடையிலே உள்ள தொடர்பாடல் தொடக்கத்திலேயே மிகவும் சிக்கலாக தொடங்கப்பட்டு விட்டது. அப்போ அதிபர் கதையை தொடங்குகிறார்.
நீங்கள் உங்களுடைய பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்பவில்லையே, அதுதான் நாங்கள் இங்கே தேடி வந்தோம். உங்களுடைய பிள்ளையை நாங்கள் பாடசாலைக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். இந்த மாணவன் நீண்ட காலமாக பாடசாலைக்கு வரவில்லை. எனவே அவனுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தயவு செய்து எங்களுடன் ஒத்துழையுங்கள் என்று அந்த அதிபர் கேட்கிறார். இந்த நேரத்திலே உப அதிபர் இந்த இதையெல்லாம் கேட்டிருந்து கேட்டுக்கொண்டிருந்த மாணவன் குடிசைக்குள் ஓடி ஒளிக்கிறான். குடிசைக்குள் புகுந்த பிரதி அதிபர் அந்த மாணவனை வெளியிலே இழுத்து வருகிறார். இழுத்து வருகின்ற போது அந்த பெற்றார் கோபமடைகிறார், ஆத்திரமடைகிறார். என்ற பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா இல்லையா என்பதை நான் தான் தீர்மானிக்க வேண்டும், நீங்கள் தீர்மானிக்க முடியாது என்று சொல்லி தனது மனைவியிடம் அந்த கத்தியை எடுத்து வா என்று சொல்லி ஆக்ரோஷமாக கதைக்கிறார். அந்த மனைவியும் அந்த குடும்ப தலைவியும் ஓடிச் சென்று ஒரு பெரிய அருவா கத்தியை எடுத்து கொண்டு வருகிறார். இதை பார்த்த அதிபர் சொன்னார், எல்லோரும் வெளியேறுங்கள், நாங்கள் போவோம், ஓடுங்கள் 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 என்று சொல்லி அவர் கூறுகிறார். அப்போது பிரதி அதிபர் பாய்ந்து சென்று ஓடுகிறார். அவர் பிரதான அந்த வீட்டினுடைய அந்த கேட், அந்த படலையால் அவர் வெளியேறவில்லை. நாலு பட்டு கம்பிகளால் நாலு பட்டு கம்பிகளால் அடிக்கப்பட்டிருந்த அந்த வேலிக்கு மேலால் பாய்ந்து அவர் ஓடிச் செல்கிறார். அதுக்கு பிற்பாடு அதிபர் ஓடுகிறார், அந்த ஆசிரியரும் ஓடுகிறார். அந்த பெற்றார் கடும் வார்த்தை பிரயோகங்களை கூறிக்கொண்டு அருவா கத்தியை தோளிலே வைத்து கொண்டு துரத்தி வருகிறார். துரத்தி வந்தவர் இவர்கள் ஓடிவிட்டார்கள். அந்த ஆவேசத்தை, அந்த ஆத்திரத்தை அந்த படலையிலே இருந்த தகரத்திலே கொத்துகிறார், கத்தியால் கொத்துகிறார். இரண்டு மூன்று கொத்துகளை கொத்தி அறிவேன் வெட்டுவேன் என்று சொல்லி அதிபருக்கு திட்டு ஏசுகிறார். ஓடிக்கொண்டிருக்கின்ற அதிபரும் ஏனைய ஆசிரியர் பிரதி அதிபர்கள் ஓடிச் சென்றவர்கள் பிரதி அதிபரும் முந்தி சென்று விட்டார். அதிபரும் ஆசிரியரும் பின்தொடர்ந்து செல்கின்ற போது எதிரே இன்னொருவர் அருவா கத்தியுடன் வருகிறார். அவர் உண்மையில் அதிபர்களை தாக்குவதற்காக அதிபரை தாக்குவதற்காக வரவில்லை, அவர் வேறு அலுவலுக்காக கத்தியுடன் வந்தார். அவரையும் கண்டு இன்னும் திசை மாறி ஒரு ஒழுங்கை ஒழுங்கை வழியிலே ஓடிக்கொண்டு அவர்கள் பாடசாலைக்கு சென்றார்கள்.
பாடசாலையை முதலில் சென்றடைந்த பிரதி அதிபர் இந்த இந்த விவரங்களை, இந்த பிரச்சனைகளை அங்கே எடுத்து கூறுகிறார். நான் தப்பி வந்து விட்டேன், அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது என்று. இந்த நிலையிலே அந்த ஆசிரியரும் பாடசாலையை போய் சென்றடைகிறார். அதிபரை காணவில்லை. அதிபருக்கு அந்த கிராமம் புதிசு, அவருக்கு எந்த வீதி எங்கே செல்கிறது என்றும் கூட அவருக்கு தெரியாது. ஒரு விதமாக அவர் ஓடி தப்பி இறுதியாக ஒரு மாட்டு வண்டியில் ஏறி பயணித்து பாடசாலையை வந்து சேர்ந்தார். சேர்ந்த அதிபர் அவர் எந்த கலக்கமோ பீதியோ அடையவில்லை. அந்த ஆசிரியரை அழைத்து கொண்டு கிராம சேவை உத்தியோகத்தர், விதானியார் என்று சொல்வார்கள் அந்த காலத்தில், அவரை போய் சென்றடைந்து நடந்த விவரத்தை எடுத்து கூறுகிறார். உடனே அந்த கிராம சேவை உத்தியோகத்தர் தனது உதவியாளரை அனுப்பி அந்த பெற்றாரை அங்கே வரவழைக்கிறார். அந்த பெற்றார் அங்கே வருகிறார். தோளிலே ஒரு சால்வை போட்ட தோற்றோட அவர் அங்கே வருகிறார். பாய்ந்து சென்ற கிராம சேவை உத்தியோகத்தர் அந்த சால்வையுடன் சேர்த்து அவரை இறுக பற்றி கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறார். ஒரு சற்று நேரத்திலே அதிபருடைய காலை கட்டி பிடித்த வண்ணம் அந்த பெற்றோர் காணப்பட்டார். அதிபர் அசந்து விட்டார், அதிர்ச்சி அடைந்து விட்டார். அவருக்கு என்ன நடந்ததென்றே தெரியவில்லை. இதுதான் முதல் நாள் நடைபெறுகின்றது. இரண்டாம் நாள் பாடசாலைக்கு மாணவன் வருகிறான். தொடர்ச்சியாக மாணவன் வந்து கொண்டிருக்கிறான். ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு பின் இந்த பெற்றார் இன்னும் சில பெற்றார்களுடன் பாடசாலைக்கு வருகிறார்கள். வந்து அதிபரிடம் சொல்கிறார்கள், ஐயா, நீங்கள் கடிதம் தந்தால்தான் விதானியார் எங்களுக்கு கூப்பம் புத்தகம் தருவாராம். கூப்பம் புத்தகம் என்று சொல்வது அந்த ரேஷன், அந்த கோஆப்ரேட்டிவில் போய் அந்த இலவசமாக அரிசி சாமான் வாங்குகிற அந்த அந்த ரேஷன் கார்டு அல்ல, அதே கூப்பம் புத்தகம்னு சொல்லுவாங்க. அந்த கூப்பம் புத்தகத்தை நாங்கள் பெற வேண்டுமா இருந்தால் எங்களுடைய பிள்ளைகள் உங்களோட பாடசாலைக்கு ஒழுங்காக வாராங்கன்னு சொல்லி கடிதம் தந்தால்தான் விதானியார் எங்களுக்கு கூப்பம் புத்தகம் தருவார், தாங்கய்யா கடிதம். அதிபருக்கு மிச்சம் சந்தோஷம், வாங்க இருங்கலாம் சொல்லி அவங்களுக்கு கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார். இன்னும் சில நாட்களிலே அந்த கிராம சேவை உத்தியோகத்தர் சிலரை அழைத்து வருகிறார்.
என்னன்னு சொல்லி அங்கே பார்க்கின்ற போது அவர்கள் கிராமத்திலே குளப்படி செய்த ஊரவர்கள். அவர்களுக்கு தண்டனையாக பாடசாலைக்கு அழைத்து வந்து பாடசாலை வளாகத்தை சுத்தம் செய்யும் பணிகளில் இந்த கிராம சேவை உத்தியோகத்தர் ஈடுபட்டார். இப்படியாக இந்த பாடசாலைக்கும் அந்த கிராம சேவை உத்தியோகத்திற்கும் இடையே உள்ள அந்த தொடர்பை இந்த அதிபர் ஏற்படுத்தினார். அடிக்கடி இந்த கிராம சேவை உத்தியோகத்தரை பற்றி அதிபர் பாராட்டி பேசுவார் கூட்டங்களில். இவருடைய காலத்தில் தான் இந்த பாடசாலையில் கிராம சேவை உத்தியோகத்தர்களை உள்வாங்கி அவர்களை மதித்து மதிப்பளித்து பாடசாலையினுடைய அபிவிருத்திக்கு அவரை மிகவும் ஒரு பங்குதாரராக ஒரு பிரதான உத்தியோகத்தராக அவங்க ஆக்கினார்கள். அந்த கிராம சேவை உத்தியோகத்தரை அந்த பாடசாலையில் நடக்கும் எல்லா விழாக்களுக்கும் அவரை விருந்தினராக இந்த அதிபர் அழைத்து கொண்டிருந்தார். இந்த அதிபர் இந்த கிராமத்து பாடசாலையிலே இந்த பெற்றார்களையும் பிள்ளைகளையும் பாடசாலையை நோக்கி இடைவிலகல் மாணவர்களை இழுத்து வருவதற்கு இந்த கிராம சேவை உத்தியோகத்தர் பிரதான பங்காற்றினார். அந்த கிராம சேவை உத்தியோகத்தரை முழுமையாக பயன்படுத்தி கொண்ட அதிபர் இவர்தான். இவ்வாறு பல இடைவிலகல் மாணவர்களையும் வர ஒழுங்கின மாணவர்களையும் வழிப்படுத்துவதில் இந்த அதிபர் முக்கிய பங்காற்றினார். பெற்றார்களை பொது கூட்டங்களிலே பெற்றார்களை பாராட்டுவார். ஒவ்வொருவருக்கும் நல்ல பாராட்டுதல்களை செய்து காலப்போக்கிலே பெற்றோர்கள் அனைவரும் பாடசாலையுடன் இணைந்து தொழிலாற்றக்கூடிய ஒரு நிலை உருவாகி உருவாகியது. இதன் வாயிலாக பக்கத்து கிராமத்தில் இடைவிலகலாயிருந்த மாணவர்களை கூட, அதாவது பக்கத்து கிராமத்திலே தரம் ஐந்து வரை வகுப்புள்ள பாடசாலைகளில் தரம் ஐந்தை கற்ற மாணவர்கள் தரம் ஆறு கற்பதற்கு வேறு பாடசாலைகளுக்கு செல்லாமல் அங்கே இடைவிலகி இருந்தார்கள். அவர்களையெல்லாம் இந்த அதிபர் அழைத்து வந்து பாடசாலைக்குள் சேர்த்து அவர்களை உயர்வடைய இந்த அதிபர் காரணமாயிருந்தார். இவ்வாறு இந்த அதிபர் என்ன செய்தார் என்றால், இந்த பாடசாலை பிற்காலத்திலே ஒரு உயர்ந்த பாடசாலையை வருவதற்கு தன்னுடன் கடமையாற்றி கொண்டிருந்த ஆசிரியர்களையும் தன்னை போன்று தொழிற்பட வைத்தார். அந்த அதிபர் யார் என்று பார்த்தால், ஆரையம்பதியை பிறப்பிடமாக கொண்ட அந்த அதிபர் ராஜரட்னம் அவர்கள்தான் இந்த பாடசாலைக்கு முதல் அதிபராக புதிய நியமனத்துடன் வந்த அதிபர் அவர்தான்.
பிரதி அதிபராக இருந்தவர் மூதூர் சேனையூரை புறப்படமாக கொண்டு வந்தாறுமூலையிலே வாழ்ந்த திரு ஸ்ரீகிருஷ்ணராஜா அவர்கள்தான் பிரதி அதிபராக இருந்தார். இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு இணைப்பாட்டம் இணைப்பாட்டம் செய்ததாக குறிப்பிட முடியும். அவர்களுடைய அந்த இணைப்பாட்டம்தான் இந்த பாடசாலையினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தது. இவ்வாறு இவர்களினால் இடைவிலகலில் இருந்து வந்த மாணவர்கள் இன்று பலர் அரசு உத்தியோகங்கள் பார்க்கிறார்கள். அருவா கத்தி எடுத்து திரட்டிய அந்த பெற்றாரின் இரண்டு பிள்ளைகள் பட்டதாரிகளாகவும் அரசாங்க உத்தியோகம் பார்ப்பவர்களாகவும் இப்போ இருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய இடைவிலகல் மாணவர்களும் அரச உத்தியோகங்கள் பார்க்கிறார்கள், பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த அதிபர்களுடைய வழியிலே இங்கு கடமையாற்றிய அந்த பிள்ளையை தேடிச் சென்ற ஒரு ஆசிரியரும் இந்த அதிபருடைய காலத்தில் இருந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு பின் அந்த ஆசிரியர் அதிபராக இந்த பாடசாலைக்கு வருகிறார். அவரும் ராஜரட்னம் அதிபருடைய பாதையிலே, ஸ்ரீகிருஷ்ணராஜா அவர்களுடைய பாதையிலே அவரும் பயணித்தார். அவர் அதிபராக இருக்கிற காலத்திலும் இந்த பாடசாலையிலே ஒரு சுவாரஸ்யமான விடயம் இடம்பெற்றது. ஒரு ஏஎல் படித்து கொண்டிருந்த மாணவன் இடைவிலகி விடுகிறான். நல்ல கெட்டிக்கார மாணவன், குடும்ப வறுமை காரணமாக அவன் இடைவிலகிறான். இருந்த போதிலும் இந்த அதிபர் அந்த மாணவனுடைய வீட்டுக்கு சென்று சென்று அடிக்கடி பெற்றோருடன் கதைத்து அந்த மாணவனை பாடசாலைக்கு அனுப்புமாறு கூறுகிறார். ஆனால் பெற்றோர் கவனிக்கவில்லை. இறுதியாக அதிபர் அந்த மாணவனுடன் படித்த படித்து கொண்டிருக்கிற மாணவர் ஒரு ஒருவரை கூப்பிட்டு இந்த மாணவனை சந்திக்க போகும் நேரத்திலெல்லாம் அந்த மாணவனை சந்திக்க முடியாமல் இருக்கும். காரணம் என்னவென்றால், அதிகாலையில் ஐந்தரை மணிக்கு அந்த மாணவன் வேலைக்கு செல்வான். செங்கல் தொழிற்சாலையிலே அவர் ஒரு கூலி தொழிலாளியாக அந்த மாணவன் மாறியிருந்தார். அதிகாலை ஐந்தரை மணிக்கு செல்பவர் இரவு எட்டரை மணிக்கு பின் தான் வீட்டுக்கு வருவார். அப்போ இந்த மாணவனை எவ்வாறாவது சந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த அதிபர் அந்த மாணவனுடன் கூட படிக்கும் ஒரு மாணவனையும் அழைத்து கொண்டு அந்த மாணவனுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருந்த ஒரு கூழா மரத்தின் அடியிலே இவர் போய் ஒளிந்து கொள்கிறார். ஏனென்றால் அதிபர் அந்த வீட்டிலே போய் காத்திருந்த இருந்தால் அந்த மாணவன் அங்கே வீட்டுக்கு வரமாட்டான் என்பதற்காக இவர் சென்று தாயிடம் கேட்கிறார். மகன் வரவில்லை என்று தாய் சொல்லுகிறார். சரி, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் போகவில்லை. அந்த வீட்டுக்கு பக்கத்து காணியிலே உள்ள கூழா மரத்துக்கு கீழ் அவர் ஒளிந்து கொள்கிறார். அந்த மாணவனும் உதவியுடன் அவரை இங்கே ஒளிந்து கொள்கிறார். இரவு எட்டு மணி ஆகியும் மாணவன் வரவில்லை. எட்டரை மணியாகியும் மாணவன் வரவில்லை. இந்த நேரத்திலே அதிபருக்கு உதவியாக இருந்த மாணவன் ஓடிவிட்டான், அவனை காணவில்லை. அதிபர் இப்போ தனியாக இரவு எட்டரை மணி நேரத்தில் ஒரு கூழா மரத்தின் அடியிலே ஒளிந்து கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்திலே அதிபருக்கு ஒரு அச்சம் வருகிறது. என்னவென்றால், அந்த காலத்தில் இது கிறிஸ் மனிதன் கிறிஸ் மனிதன் இரவு நேரத்தில் வருகிறான் என்ற ஒரு வதந்தி பரப்பப்பட்ட ஒரு காலம். அதை நினைத்து அதிபர் அச்சமடைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஓடிய மாணவன் மீண்டும் வருகிறான். அதிபர் கேட்கிறார், எங்கே போனாய் என்று கேட்டபோது அவன் கையிலே மோல்டின் கோயில், சார் உங்களுக்கு நுழம்பு கடிக்குது, அதனால் நான் கோயில் நுழம்பு திரி வாங்க போனேன் சார் என்று சொல்லி அந்த நுழம்பு திரியை கொண்டு வந்து அந்த அதிபருக்கு பக்கத்திலே பிடித்து கொண்டிருக்கிறான். இறுதியாக ஒன்பது மணி ஐந்து நிமிடம் இரவு அந்த மாணவன் தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறான். பின்னால் ஓடிச் செல்கிறார் அதிபர். ஓடிச் சென்று அந்த மாணவனுடைய பெயரை கூறி வெளியிலே வருமாறு அழைக்கிறார். ஆனால் மாணவன் வெளியிலே வரவில்லை. தாய் கூறுகிறார், இன்னும் மகன் வரவில்லை என்று பொய்யை கூறுகிறார். அதிபர் ஆத்திரமடைகிறார், எச்சரிக்கிறார். உடனே மாணவன் வெளியிலே வருகிறான். மாணவனுக்கு சொல்லுகிறார், ஆலோசனை சொல்கிறார், இது கடைசி சந்தர்ப்பம் உனக்கு. இப்போ நேரம் என்ன? ஒன்பது மணி பதினைந்து நிமிடம். இந்த நேரத்தில் நான் ஏன் வந்து நான் கூழா மரத்துக்கு கீழே நுழம்பு கடிக்க கடிக்க நான் ஏன் காத்துத்திருந்தேன்? உன்னுடைய எதிர்காலத்தை நீ சிந்தி என்று சொல்லி அதிபர் கண்கலங்கி அந்த மாணவனுடைய தோளிலே தட்டி கதைக்கிறார். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த நேரம் அந்த தாய் சொல்லுகிறார், குடும்பத்தில் மூத்த பிள்ளையா, தகப்பன் படுக்கையில் இருக்கிறார், நான் தான் கூலி தொழில் செய்கிறான், என்ற கஷ்டத்தை பொறுக்க முடியாமல் தான் மகன் இந்த காரியத்தில் இறங்கினான். பரவாயில்லை, இது ஏதோ கடவுள் தான் உங்களை அனுப்பியிருக்கிறார். என்ன கேட்டாலும் என்ன வந்தாலும் நான் என்ற பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி நீங்கள் போயிட்டு வாங்க ஐயா என்று சொல்லி கையெடுத்து கும்பிடுகிறார் அந்த அதிபரை. சரி என்று சொல்லி அதிபர் வெளியேறுகிறார். அவ்வாறு வந்த மாணவன், அவ்வாறு வந்த பாடசாலைக்கு வந்த மாணவன் இன்று அவன் ஒரு விரிவுரையாளராக பல்கலைக்கழகத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் உண்மையில் ஒரு சினிமா படங்களிலே வருகிற காட்சி மாதிரி தான் எங்களுக்கு தென்பட்டாலும் இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். இதை நாங்கள் ஏன் கூறுகிறோம் என்றால், தற்காலத்தில் வாழுகின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், கௌரவமிக்க அதிபர்கள், கௌரவமிக்க ஆசிரியர்கள், இதுகள் வந்து ஒரு போலியான கதைகள் அல்ல. ஒட்டு மொத்தமாக இந்த கிராமத்து பாடசாலையிலே இடைவிலகலாக இருந்த மாணவர்கள் முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் இன்று அரசு உத்தியோகத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த முப்பத்தி ரெண்டு பேர்களிலே நான்கு பேர் அதிபர்களாக இருக்கிறார்கள்.
நான்கு பேர் அதிபர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்று தனித்தனிய பாடசாலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மிக திறமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் அந்த பாடசாலையிலே கடமையாற்றிய அந்த பாடசாலையிலே கடமையாற்றிய அதிபர் திரு ராஜரட்னம் அவர்களும், அவருடன் இணையாக இருந்த பிரதி அதிபர் ஸ்ரீகிருஷ்ணராஜா. ஆரம்பத்திலே அதிபர் ராஜரட்னம் அவர்கள் அதிபர் தரம் இல்லாத ஆசிரியர் சேவையைச் சேர்ந்த ஒரு அதிபராகத்தான் அங்கே கடமையாற்றினார். பிற்காலத்திலே இலங்கை அதிபர் சேவை வகுப்பு ஒன்றைச் சேர்ந்தவராக இருந்தவர் கோட்டைக்கல்வி பணிப்பாளராக இருந்தார். அதே போன்று ஸ்ரீகிருஷ்ணராஜா அவர்கள் அதிபராக பிற்காலத்திலே அதிபராக இருந்தவர், அதிபர் சேவையைச் சேர்ந்த வகுப்பு ஒன்றைச் சேர்ந்த அதிபராக இருந்தவர். அதற்கு பிற்பாடு இலங்கை கல்வி நிர்வாக சேவையிலும் அவர் பரீட்சையிலே சித்தியடைந்து இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த அதிகாரியாக கிழக்கு மாகாணத்தின் மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளராகவும் கல்குடா வலயத்திலே வலயக்கல்வி பணிப்பாளராகவும் இருந்து தனது கடமையாற்றியவர். கஷ்ட பிரதேசத்திலே மின்சாரம் இல்லாத அந்த கிராமத்திலே குப்பி விளக்குடன் இருந்து இந்த பாடசாலையை வழி நடத்தினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அந்த குப்பி விளக்கிலேயே தாங்கள் வெளிவாரி பட்ட படிப்புகளை வெளிவாரி பட்ட படிப்புகளை மேற்கொள்கின்ற காலத்திலே அந்த கிராமத்திலே அவர்கள் தங்கியிருந்த போது குப்பி விளக்கிலே அவர்கள் படித்தார்கள். அதன் வாயிலாக பிற்காலத்திலே அவர்கள் பதவி நிலையிலும் உயர்வடைந்தார்கள் என்பதை இந்த கட்டத்திலே நாங்கள் நினைவுகூர விரும்புகிறோம். இந்த சம்பாஷணையிலே, இந்த விடய ஆய்விலே வந்த விடயங்களை, இந்த அதிபர் கையாண்ட உத்திகள் அது எங்களுக்கு முக்கியம். அவருடைய முகாமைத்துவத்திலே அவர் கையாண்ட உத்திகளை இந்த பெற்றோர்கள் எவ்வாறு உள்வாங்கப்பட்டார்கள், அதுக்கு பெற்றோர்களுக்கு இந்த மனமாற்றம் வந்ததுக்கு காரணமாக அமைந்தது என்ன என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். இந்த சம்பாஷணையிலே அதிபருக்கு உதவியாக கூழாமரத்தடியிலே நின்ற மாணவன், அந்த மோல்டின் கோயில் நுழம்பு திரி கொண்டு வந்த மாணவனும் பேராதனைய பல்கலைக்கழகத்திலே படித்து பட்டத்தை பெற்றுக்கொண்டார். அரசியல் விஞ்ஞானத்திலே சிறப்பு பட்டத்தை பெற்றுக்கொண்டவர். அவரும் தற்பொழுது அரச பணியிலே கடமையாற்றுகின்றார். உண்மையில் இது ஒரு மகிழ்வான ஒரு செய்தி எங்களுக்கு. எனவே அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய அதிபர்களே, கௌரவத்துக்குரிய ஆசிரியர்களே, உங்களுடன் இணைக்கப்பட்ட இணைந்து பயணிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை அவர்களை தொடர்ந்து அந்த பயண பாதையிலே இணைத்து கொண்டு பயணியுங்கள் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடைவிலகல் வர ஒழுங்கினம் இது இரண்டையும் பாடசாலையில் இருந்து நாங்கள் ஒழிப்போம் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.